ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 349. சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பது என்கிறார்களே, என் நிலை என்ன? நான் என்ன செய்தால் நல்லது? என் தகுதியை கண்டறிந்துள்ள தாங்களே சொல்லியாக வேண்டும். நெடுக கேட்டு வந்ததே தான் மறுபடியும் சொல்லுகிறேன். பழக்கத்தினால் சந்தேகிக்கின்றாய் நீ. செய்வோனாகிய அகங்காரி, அனுபவிப்போனாகிய போக்தா என்ற அபிமானத்தை விட்டு அப்பழக்கத்தை நீக்க எவ்விகாரத்திற்குமே சாட்சி நான் என்று அபியாசித்து பழகி வந்து திடப்பட்டால் சாட்சி சும்மா இருப்பதாகையால் நீயும் சும்மா இருந்து எந்த நிகழ்ச்சிகளையும் தூளங்களையும் சூக்குமமான எண்ணங்களையும் அதிசூக்குமமான திருவிடைகளையும் கண்டு அந்நியமான சாட்சி விகாரமற்று சும்மா இருப்பது என்று இருந்து காலம் தள்ளி சுக வடிவனாக, கம்பேரிட்டிவான சுகமல்ல, இருந்து வர வேண்டியது. இதில் சங்கைக்கு இடமேது? அற்புதமானது ஒன்றுமில்லை. சாந்தியே.